தோஷம் போக்கும் பைரவர். ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி பைரவருக்கு உகந்த நாள். அந்த வகையில் ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் ஒரு பெயர் உண்டு. இதில் கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி ருத்ராஷ்டமி என்றும் கால பைரவர் அஷ்டமி என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் வடகிழக்கு பகுதியில் தனிச்சன்னதியில் காலபைரவர் எழுந்தருளியிருப்பார். சில கோவில்களில் சூரியன், பைரவர், சனி பகவான் என்ற வரிசையில் காட்சி தருவதும் உண்டு. காலபைரவர் பாம்பை பூன பூணலாக கொண்டு சந்திரனை சிரசில் வைத்து சூலம், மழு, பாசம், தண்டம் ஏந்தி காட்சி தருவார். பைரவரை வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சனி பகவானின் ஆசிரியர் பைரவர் என்று சொல்லப்படுவதால் சனியின் தொந்தரவு இருக்காது. எதிரிகள் அழிவர். பில்லி சூனியம் திருஷ்டி அகலும். அக்கம் பக்கத்தவர்களின் தொந்தரவு இருக்காது. யமபயம் தவிர்க்கப்படும். பொதுவாக சிவாலயங்களில் காணப்படும் காலபைரவரை எந்த நேரத்திலும் வழிபட்டாலும் அவர் அருள் நிச்சயம் கிட்டும். சிறப்பு பூஜைகள் செய்வதால் தோஷ நிவர்த்திகளும் நல்ல பலன்களும் கிட்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நன்றி.